Mugdha muhur vidadhati vadane murare prematrapa pranihitani gataagatani மாதா திருஷோர் மதுகரீவ மகோத்பலேயா சாமே ஸ்ரீயம் திசது. Good morning. என்ன ட்ரெயின் டிஸ்டர்ப் பண்ணி எடுத்தா? இல்ல என்னோட மந்திரம் டிஸ்டர்ப் பண்ணி எடுத்தா? இது கனகதாரா ஸ்தோத்திரம், பொன் மழை. ஆமா, டெய்லி சொன்னா கூரையை பிச்சுட்டு தங்கமா கொட்டும். ஆமா, நம்பிக்கையோட சொன்னா பணம் கொட்டும்.
உங்களுக்கு கொட்டி இருக்கா?
பணமும் கொட்டித்து தேளும் கொட்டித்து. 3 லட்சம் ரூபாய் கோர்ட்ல கட்ட சொல்லி நான் வேலை பார்த்துட்டு இருந்த என்னோட வக்கீல் என்கிட்ட கொடுத்தார். அதை நான் எடுத்துட்டு போயிட்டு இருந்த போது ட்ரெயின்ல எவனோ ஒரு மகாபாவே அதை பொட்டியோடு அடிச்சுன்னு போயிட்டான். இதை நான் வக்கீல்கிட்ட சொன்ன போது அவர் அதை நம்பணுமே நம்பல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். போலீஸ் வந்து என் கையில விலங்க மாட்டிடுத்து. அந்த நேரத்துல என் பொண்ணுக்கு என் மருமானோடு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருந்தேன். அதை நன்னி கிட்ட மருமா ஜெயிலுக்கு போனவனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். உனக்கு தெரியும் இல்லையா? அதனால கல்யாணமே நின்று போச்சு. அதுவும் உனக்கு தெரியும் இல்லையா? இல்லையா? என்ன நம்பிட்டு சிரிப்பு? நீ நாஸ்திகன் இல்லையே? என்ன ஏதாவது பதில் சொன்னதுதான் தேவையில்லை. உண்டு இல்லைன்னு சொல்லு.
உண்டு இல்ல. நான் எதுவா இருந்தா சௌரியப்படுன்னு சொல்லுங்க, அதுவா இருந்துட்டு போறேன்.
ரெண்டும் கட்டான் கேசா? தினம் ஸ்ரத்தையா சுவாமி கும்பிட்டு இருந்தேன்னா இங்க வந்திருக்க மாட்டேன் நீ. இல்ல இல்ல, நான் ஏன் இங்க வந்தேன்னா அது வந்து பகவான் வந்து இந்த இது போட நாஸ்திகம் பேசுறான். நாஸ்திகம். கீர்தேவதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரீதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டி ஸ்திதி பிரளயகேலிஷு சம்ஸ்திதாயே தஸ்யை நம திரிபுவனைக குரோஸ்தருண்யை.
गङ्गा शङ्का च कावेरी श्रीरङ्गेश मनोहरी कल्याणकारि कलुषारी नमस्तेऽस्तु सुधाझरी.
ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
கன்னடம் தாய் வீடு என்றிருந்தாலும் கன்னி உன் மறு வீடு நகமாகும். கங்கையில் மேலான காவிரி தீர்த்தம் மங்கள நீராட முன்வினை தீர்க்கும். நீர் வண்ணம் எங்கும் மேவிட நஞ்சை புஞ்சைகள் பாரடி. ஊர் வண்ணம் என்ன கூறுவேன் தெய்வலோகமேதானடி. வேறெங்கு சென்ற போதிலும் இந்த இன்பங்கள் ஏதடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
டேய்,
அதை எடுக்காதடா, கடிச்சிட போகுது.
கடிக்கல, அப்பப்ப நம்ம ஊருக்கு கொண்டு
இல்ல இல்ல, நீ அதை கொடு கொடு. டேய், இது வெளியூர் நாடா, நம்ம ஊருக்கு வந்தா கஷ்டப்படும்.
ஏன் நம்ம இந்த ஊருக்கு வந்து கஷ்டப்படலையே?
டேய், அத கீழ விடுறா.
சுமார் ஒண்ணு யாராவது கேட்டாங்களா? பாட்டி பாட்டி நம்ம ஊருக்கு எடுத்துட்டு போலாம் பாட்டி.
இல்ல இல்ல இருங்க. டேய், இதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. என்ன தெரியுமா? இதோட அம்மா நாய் இங்க இருக்கு. இத நாம அந்த ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டானா அம்மா இல்லாம ரொம்ப கஷ்டப்படும். சின்ன குட்டி இல்ல.
நானும் காவேரியும் அம்மா இல்லாம இல்லையா? நாங்களும் குட்டி தானே. அப்ப நீங்க எங்களை பாத்துக்கலையா? அதே மாதிரி நானும் பாத்துக்கிறேன்.
பாயிண்ட்ரா.
என்ன மாப்பிள இது?
நெஞ்ச தொட்டுட்டான். பாயிண்ட்ரா வச்சுக்க.
பாட்டி பாட்டி என்ன பேர் வைக்கலாம்?
டேய் சுப்பா.
ஐயா.
காவேரி, இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
குப்பை தட்டின்னு வச்சுக்க.
டேய், என்ன பேருப்பா?
இது பேர் டைகர். எல்லாரும் டைகர் தான் கூப்பிடணும்.
ம்.
அப்பா சுந்தர் மாமா கார்ப்பா.
ஊர்ல இருக்கிற காரெல்லாம் சுந்தர் காரா?
அதே கலர்ப்பா.
சரி, அதே கலர்ல வேற காரு.
நம்பர் கூட அதே 1212 பாருங்களேன்.
ஆமா பாரு, கழுகு கண்ணுமா இவளுக்கு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா பாருங்க. பாருங்க.
எதுக்கு மாப்பிள அந்த காரு பறந்து நம்ம காரு குருவி, எனத்துக்கு இந்த முரட்டு விளையாட்டு?
சும்மா இருங்கம்மா. பருந்தாவது குருவியாவது லண்டனாவது பென்ஸ் ஆகுது. இப்ப பாருங்க.
எதுக்கு மாப்பிள, எதுக்கு பஸ்ஸு கிசு வரப்போகுது?
அப்ப ஸ்பீடா போங்கப்பா.
மாப்பிள
ஏய் சும்மா இருடா. இன்னும் ஸ்பீடா போங்கப்பா.
ஏய் போடா நீ சும்மா இரு.
ஆ விடாதீங்க விடாதீங்க, புடிங்க. விடாதீங்க, ரெடியா புடிங்க. ஆ விடாதீங்க.
மாப்பிள
என்னாச்சு?
ஐயா
ஐயோ
என்னடா டீசல் வண்டி ஜெயிக்காதுன்னு பாத்தியா சுந்தர்?
யோ, தண்ணி போட்டு ஓட்டுறியா வண்டிய?
சாரி, இது என் ஃப்ரெண்டு வண்டின்னு அதே கலர் அதே நம்பர்ல காவேரி.
ஆமாப்பா.
யோ, அவர் வித்துட்டாரியா, இப்ப டூரிஸ்ட்ல ஓடுது.
ஓ
ஐயோ, இடிச்சு என்ன ஆச்சு தெரியல, கிராங்க் ஷர்ட் போயிடுச்சா என்னன்னு.
இல்லைங்க, இங்க இதை ரிப்பேர் பண்ணிடலாங்க.
இதான் லோக்கல் வண்டி நினைச்சாயா?
இல்ல, என் ஃப்ரெண்டு வண்டின்னு.
சரியான.
என்னய்யா ஃப்ரெண்டு? புது வண்டி மெர்சடிஸ் பென்ஸியா? Mercedes Benz.
sorry.
என்னையா இங்கிலீஷ்ல திட்டுற? அவர் தான் தெரியாம செஞ்சுட்டேங்கிறாருல.
ஐயோ, அவர் திட்டலம்மா, வண்டி பேரை சொல்றாரு.
ஐயா வந்துக்கிறாரு, என்னன்னு போங்க.
போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு.
நான் என்ன இங்கேயா பிறந்தேன்?
என்னங்கய்யா?
ஒண்ணு இல்லையா, நாங்க எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கிறோம், நீங்க போங்க. ஒண்ணு இல்லை போங்க.
என்ன ஒண்ணு இல்லை, என் வண்டியில் ஒரு ஸ்கிராச் ஆச்சுன்னு கொடுக்க வக்கிருக்கா?
ஏய், யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசியா? ஐயாவே மன்னிப்பு கேட்டார்ல, எவ்வளவு பெரிய வார்த்தை. என்ன நீ மட்டும் பேச இருக்க?
இது
இது சரிப்பட்டு வராதே. போலீஸ் ஸ்டேஷன் எங்க?
இல்ல சார்.
போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவே நீ. மன்னிப்பு கேட்டியா? கேளியா மன்னிப்பு?
ஏ சும்மா இருக்கியா? நான் செஞ்ச தப்புக்கு அவர் எதுக்கே மன்னிப்பு கேட்கணும்? வெளியூர்காரர் நம்ம ஊரை பத்தி என்ன நினைப்பாரு? போங்க நீங்க, நாங்க பேசிக்கிற போங்க நீங்க.
இல்லையா, உங்களே மரியாதை இல்லாம பேசுறாரு.
நீங்க
போறியா இல்லையா? போங்கப்பா, அவர் தான் போ சொல்லிட்டாருல, அமைதியா போங்க போங்க.
போங்க.
நாங்க இங்க தான் இருக்கோம்.
இல்ல ஒண்ணு தேவைப்படாது, நீங்க போங்க போங்கய்யா.
சரிங்க.
Sorry sir.
No no, பெரிய கலாட்டம் இல்லாம செஞ்சிட்டீங்க. Thank you. நீங்க இந்த ஊர் எம்எல்ஏவா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சாதாரண பிசினஸ் மேன்.
இல்ல ஊர்ல இவ்வளவு செல்வாக்கு.
அது அவங்க அப்பா சம்பாதிச்சது, இவர் காப்பாத்திட்டு வர்றாரு.
ஆ சாரி, போற காரியம் தடங்கலாச்சுங்கிற பதட்டத்திலே.
ஆ பரவாயில்ல. இல்லை இல்லை பரவாயில்ல.
மஞ்சு, வண்டி ப்ராப்ளமா, என்ன பண்ணலாம்? ஆ, இவர் இந்த ஊர்ல பெரிய மனுஷன்.
ஓ வணக்கம்.
வணக்கம்.
இங்க பக்கத்துல ஏதாவது ஃபோன் இருக்கா?
ஆ எங்க வீட்லயே இருக்க, வேணா செஞ்சுக்கலாமே.
என்ன பிசினஸ்?
சீவல் பிஸ்னஸ்க்கு பக்கத்தில் ஃபேக்டரி வச்சிருக்கேன்.
ஐயா
ஆ இதோ வராங்க.
வண்டி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். மெட்ராஸ்ல வரும்போது கண்டிப்பா வரணும். இதான் என்னுடைய கார்டு.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
இருந்து சாப்பிட்டு போலாமே, மணியாச்சு.
நோ நோ நோ, டைம் இல்லை, நிறைய வேலை இருக்கு. கார்டு பார்த்தீங்களே? 10 கம்பெனி. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் மட்டும்தான் இருக்கு. Can't waste second.
ஏ என்னடா
டிரைவர் சார், இந்த ஊர் பக்கா வில்லேஜ் சார்.
என்னய்யா
இங்க வண்டியை கொடுத்தா கெடுத்துருவானுங்க சார். தஞ்சாவூர்ல இருந்தா மெக்கானிக் வரணும். என்ன பண்ணலாம் சார் சொல்லுங்க?
நான் சொல்லட்டுங்களா?
என்ன
காவேரி காவேரி, இலை போட சொல்லு, இவங்க சாப்பிட்டு தான் போறாங்க.
நீந்து நீந்து டைகர், டைகர் நீச்சல் அடி, டைகர், டைகர் நீச்சல் அடி, ஐ நீச்சல் அடி
ஏய் சுப்பா ஜாக்கிரதை.
சரிங்கய்யா.
டைகர்.
காணி நிலம் வேணும்னு பாட்டு வருமே, அந்த மாதிரி இருக்கு இந்த இடம். Beautiful place. பக்கத்தில் தென்னை மரம், தென்றல். ஆஹா.
இல்லைங்க பழக்கம் இல்லை, பல்லு கெட்டுடுன்னு.
சீவல் ஃபேக்டரியெல்லாம் வச்சிருக்கீங்க, வெத்தலை போடலன்னா எப்படி? உங்களுக்காக தான் மடிச்சேன், வேணும்னா தூக்கி போட்டுறவா?
இல்லை இல்லை கொடுங்க.
மிஸ்டர் கிருஷ்ணா, வாரத்தில் எத்தனை நாள் இந்த மாதிரி உட்கார்ந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரசிப்பீங்க?
ஞாயிற்றுக்கிழமை பண்டிகை நாள்.
அங்கே தான் தப்பு பண்றீங்க. டெய்லி அதுக்கு நேரம் ஒதுக்கணும். அது அதுக்கு சரியான ஆளை வச்சுட்டோம்னா ஒரே நேரத்தில் 50 பிசினஸ் பண்ண முடியும் மிஸ்டர் கிருஷ்ணா.
அது சரி, ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கே பணம்.
அதுக்கு வழி இருக்கு. ஓபிஎம்,
ஓபியம்னா அப்படின்னு இல்லைங்க அது. ஐயோ
OPM, other people's money. அடுத்தவன் பணத்தை முதலீடு பண்றது தான் 20th செஞ்சுரியோட பிசினஸ் கட்டிக்காரத்தனம். இவர் பயந்துட்டாரு. Other people's money, that's my basic business.
OPM.
அது என் ஒய்ஃபுங்க.
ஓஹோ,
அது இடுப்புல கட்டுறதுங்க, அரசலை காவிரியோடது. நேத்தி தான் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு, கழுதை வளர்ந்துருச்சு.
நான் பென்ஸ் கார் வாங்க போறேன்.
என்னம்மா?
அவ இப்படித்தான் தூக்கத்துல கொஞ்சம் பேசுவா. ஏய்
லண்டன்ல படிக்க போறேன். கரெக்ட் இங்கிலீஷ் பேசுவேன்.
சரி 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 தூங்கு,
நான் லண்டன் போறேன். அப்பா, அந்த தடியனோட பென்ஸ் காரை விலைக்கு வாங்கப்பா.
தூங்கு. சாரி, இது தூக்கத்துல வளருது அது.
அதுக்கு என்ன, நான் தனியா தானே.
ஐயோ சாரி சார்.
பரவாயில்ல, நல்ல பொண்ணு. இந்த மாதிரி எத்தனை பசங்க தூங்கும் போதும் படிப்பை பத்தி பேசும்.
அவ எப்பவுமே அப்படித்தான், கிளாஸ்ல ஃபர்ஸ்ட்.
உங்க பொண்ணா இருந்ததுனால கிராமத்துல கிளாஸ்ல ஃபர்ஸ்ட். இதுவே ஜவஹர்லால் நேரு பொண்ணா இருந்தா இந்திரா காந்தி இந்தியாவில ஃபர்ஸ்ட். இந்த பொண்ணு இங்கே இருக்க வேண்டிய பொண்ணே இல்லை.
மாப்பிள, அவங்க காலையில புறப்பட்டு போறவங்க, அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். படுக்கிற வேலையை பாருங்க.
அம்மாவுக்கு பட்டணம் பிடிக்காதோ?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை வேணாம்.
கரெக்ட், பிடிக்கலன்னா பண்ணக்கூடாது சார். கெட்டவன் கிராமத்தில் இருப்பா, சிட்டியில் இருப்பா, தூணில் இருப்பா, துரும்பில் இருப்பா. நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். சும்மா பணத்துக்கு மேலே உட்கார்ந்துட்டு இருக்காம வெளியே சிட்டியில வந்து ஏதாவது பிசினஸ் பண்ணுங்க. பசங்களெல்லாம் கூட்டு வந்து சர்ச் பார்க்கல சேர்த்துடுங்க. ஜெயலலிதா படிச்ச ஸ்கூல்.
நானும் அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இருக்கவே இருக்கு ஓபிஎம், அதர் பீப்புள்ஸ் மணி இல்லை, ஓன் பர்சனல் மணிங்க.
கேட்டா Manju, own personal money, OPM.
இந்த சிட் ஃபண்ட் ஒன்று சொன்னீங்களே, இல்லை சிட் ஃபண்ட் ஒன்று ஆரம்பிக்க போகிறதா சொன்னீங்களே, அதை புதுசாக ஒருத்தர் ஆரம்பிக்கிறதா இருந்தால் என்ன முதல் போட வேண்டி வரும்?
ஓம் கணானாம் துவா கணபதிகும் ஹவாமஹே கபிம் கபீனாம் பவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்மணஸ்பதான ஸ்ரண்வன்னோதிபிஸ்ரீதசாதனம். முதலாளி பேர் சொல்லுங்க.
கிருஷ்ணசாமி இவர்தான்
கிருஷ்ணசுவாமி நாமதேயஸ்ய கம்பெனி பேர் சொல்லுங்க.
KSP chit funds.
KSP chit funds நாமதேயஸ்ய வியாபாரஸ்தலைः ஜன்ம நட்சத்திரே ஜன்மராசௌ ஜாஸ்ய நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாதாயாः ஸ்ரீயமானஸ்ய சகுடும்பஸ்ய க்ஷேமஸ்தைர்ய விஜய வீர்ய விஜய ஆயுராரோக்கியைஸ்வர்யாணாம்
Sir
டைகர் சுமாரு.
மகாகணாதிபதே நமः. சமஸ்த தேவதாமூர்த்தே நமः.
என்னடா டேய், உன் டைகர் வாயை கொஞ்சம் பொத்துறா.
அஷ்டோத்தர பூஜாஞ்ச கரிஷ்யே நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் கௌரீபுத்ராய நமः. ஓம் கணேஸ்வராய நமः.
டைகர் பூஜை நடக்குது இல்ல, சுமாரு.
ஓம் ஸ்கந்தாகிரிஜாய நமः. ஓம் அவ்யயாய நமः. ஓம் பூதாய நமः. ஓம் தக்ஷாய நமः.
பாத்தீங்களா சார், மழை நல்ல சகுனம்.
மகாகணபதே நமः. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. பக்தி உபசார பூஜாம் சமர்ப்பயாமி.